ஜனவரி 18 தை அமாவாசை. அன்றைய தினம் இந்த 6 காய்கறிகளை சேர்த்தீங்க அப்படின்னா 1000 காய்கறிகள் சேர்த்ததற்கு சமம். 7 ஜென்ம பாவம் தீர்ந்து பித்ரு தோஷம் நீங்கும். அது என்ன காய்கறிகள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக புரியும். ஏன் அப்படின்னா இந்த பித்ருக்கள் எப்படி இந்த உணவை ஏற்றுக்கொள்கிறார்கள், பித்ருக்களுக்கான தேவதைகள் யாரு, அவங்க வேலை என்ன, அவங்க எப்படி நம்மளுடைய பித்ருக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண மறக்காதீங்க.
அன்னைக்கு பசுவிற்கு இந்த 5 பொருட்களை தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். 6 மாதம் கொண்டது ஒரு அயனம், 2 அயனம் அப்படிங்கிறது தான் அப்போ ஒரு வருடம் ஆகும். அமாவாசையில் பார்த்தீங்கன்னா 3 அமாவாசைகள் முக்கியமானது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உத்தராயண காலத்தில் வர்ற அமாவாசை, தட்சிணாயன காலத்தில் வர ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது மூணும் மிக மிக முக்கியமானதுன்னு நமக்கு தெரியும். இந்த ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் முடிகிற காலம் வரையும் பித்ருக்கள் முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக இந்த பூமிக்கு வருவாங்க. அவங்க இந்த பித்ருலோகத்துல இருந்து புறப்படுறாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் தான் ஆடி அமாவாசை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னோர்கள் பூமிக்கு வந்து சேர்றாங்க பாருங்க, அந்த நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகாலய அமாவாசையில இருந்து முன்னோர்கள் நம்ம கூட இருப்பாங்க. அவங்க மறுபடியும் அவங்க பித்ருலோகத்துக்கு போறாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் தான் தை அமாவாசை. நம்ம கூட 6 மாசம் காலம் தங்கியிருந்த முன்னோர்களை வழி அனுப்பும் விதமாக அந்த தை அமாவாசையிலையும் நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். சூரியனும் சந்திரனும் இணையும் நாள் தான் அமாவாசை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த அமாவாசை தினத்துல முன்னோர்களையும் தாய் தந்தை இல்லாதவர்களையும் யார் வழிபடுகிறார்களோ அவர்களோட பிள்ளைகளும் தலைமுறைகளும் முன்னோர்களோட ஆசி கிடைச்சி அவங்க நல்லா சந்தோஷமா வாழ்வாங்க. இந்த அமாவாசை நாள்ல நம்ம தர்ப்பணம் செய்யறோம்ல, அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்வதற்காக பித்ருக்கள் ரொம்ப ஆர்வமாகவும் ஆசையாகவும் காத்திருப்பார்களாம். அதனால இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. எல்லோருமே தர்ப்பணம் கொடுக்கும் வழக்கம் இருக்காது. அப்ப தர்ப்பணம் கொடுக்காதவங்க வீட்டிலேயே இந்த முன்னோர்களுக்காக படையலிட்டு எள்ளும் தண்ணீரும் காகத்துக்கு போய் சாதம் வைப்பீங்கல்ல, அப்ப அந்த எள்ளை கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல அந்த கேப் இருக்குல்ல, அங்கே அந்த எள்ளை வச்சுக்கிட்டு அதன் வழியாக தண்ணியை விட்டு அந்த சாதம் காகத்துக்கு வைக்கிறப்ப அதை கீழே ஊற்றணும். அந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் வழியாக தான் தண்ணி போகணும். அது மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாவே நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைச்சி தர்ப்பணம் கொடுத்ததற்கு சமம். ஏன்னா எல்லோருமே போய் தர்ப்பண காரியங்களை ஆற்றுகள்லையும் ஐயரை கூப்பிட்டு வச்சு வீட்லையும் செய்ய முடியாது. அதனால இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னாவே முன்னோர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்கள். இந்த எள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. வடமொழியில திலம் அப்படின்னு சொல்லுவாங்க. திலம் அப்படின்னா விஷ்ணுர் அம்ச சமுத்பவ அப்படின்னு அர்த்தம். விஷ்ணுவிலிருந்து விஷ்ணு பகவான் அம்சமாக தோன்றியதுதான் இந்த எள் அப்படிம்பாங்க. திலம் என்று சொல்லப்படும் எள்ளை தானமாக கொடுத்தோம் அப்படின்னா சகல பாவங்களும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அன்னதானம் நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுக்கலாம். 3 பேரா இருந்தாலும் சரி, 5 பேரா இருந்தாலும் சரி, ஒருத்தரா இருந்தாலும் சரி, இல்லை 1000 பேரா இருந்தாலும் சரி, உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு நீங்க அன்னதானம் கொடுங்க. அதே போல ஆடை தானம் அப்படின்னாலும் அதை செஞ்சோம் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும். சிறு வயதுல இறந்து விடுவதெல்லாம் தடுக்கப்பட்டு கண்டாதி தோஷமெல்லாம் விலகி நல்ல வாழ்க்கை வந்து உங்க குழந்தைகளுக்கு அமையும். உங்க பணியில ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னாலும் நீங்கும். ஈரேழு ஜென்மத்துல இருக்கக்கூடிய பாவங்களும் நீங்கணும் அப்படின்னா பித்ருக்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னா பசுவை தானம் செய்யலான்னு கருட புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. ஆனா எல்லோராலையும் நம்ம பசுவை தானமா செய்ய முடியுமா? அதனால பசு தானத்துக்கு பதிலாக பசுவுக்கு தானம் நம்ம செய்யலாம். இந்த பசுவுக்கு நம்ம என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் இது அகத்திக்கீரை, எல்லோருக்குமே தெரியும். இந்த அகத்திக்கீரையை கொடுத்தோம் அப்படின்னா பித்ருதோஷம் நிவர்த்தி ஆகும். அடுத்தது வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை பசுவுக்கு தானமாக கொடுங்க. அடுத்தது பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசி மாவுல அந்த வாழைப்பழத்தை கலந்து அதோட வெல்லம் அதையும் கலந்து நீங்க இதை வந்து தானமாக கொடுக்கலாம். இதனால பித்ருக்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தது செய்யக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாள்ல மறந்து கூட வீட்டு வாசல்ல கோலம் போடக்கூடாது விரதம் இருக்கிறவங்க. அமாவாசை நாள்ல அசைவம் கண்டிப்பா சமைக்கக்கூடாது. அதே போல படையலிட்டு காகத்துக்கு உணவை கண்டிப்பா வைக்கணும். நீங்க தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ அது வேற விஷயம், கண்டிப்பா காகத்துக்கு உணவு வைக்கணும். ஒவ்வொரு மனித ஆத்மாவுமே பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூவருக்குமே வந்து 3 முக்கிய கடன்களை கொண்டிருப்பதாக நமது இதிகாசங்கள் மகாபாரதம் வந்து சொல்லுது. அதுல ஒண்ணுதான் பித்ரு ரின், முன்னோருக்கு கடன் அப்படிங்கிறது இருக்கு. இது வந்து பிரம்மதேவனுக்கு உரியது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலமா தான் இது நிவர்த்தியாகும். கருட புராணத்தின்படி நம்ம கொடுக்கிறோம்ல இந்த எள்ளும் தண்ணியும் படையலிட்டு, அந்த இது வந்து தர்ப்பணம் கொடுக்கறது வந்து முன்னோர்களுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். நமக்கு வந்து நீண்ட ஆயுள், வெற்றி, கடன் நிவாரணம், எதிரிகளால நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் இதெல்லாம் வந்து போகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பித்ருக்களுக்கான தெய்வங்கள் வசு, ருத்ரா மற்றும் ஆதித்யா மற்றும் மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு வந்து உணவு சென்றடையும். தெய்வங்கள் வந்து ஸ்வாத்தா அப்படிங்கிற உணவை வந்து பித்ருக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். பித்ருக்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த படையல்ல வந்து வெங்காயம் பூண்டு கண்டிப்பா இருக்கக்கூடாது. நாட்டு காய்கறிகளை தான் பயன்படுத்தணும்.
ஒரு முறை வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரரை வந்து தன்னுடைய ஆசிரமத்துக்கு சாப்பிட கூப்பிடுறாரு. விஸ்வாமித்திரரும் சரி வசிஷ்டரும் சரி கோபத்தில் பெயர் போனவர்கள்.
விஸ்வாமித்திரருக்கு சொல்லவே வேணாம், எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும். இப்படி இருக்கிறப்ப இவர் வந்து சொல்கிறாரு வசிஷ்டர்கிட்ட, நீங்கள் 1000 காய்கறிகள் சமைச்சாதான் நான் உங்கள் ஆசிரமத்துக்கு சாப்பிட வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வசிஷ்டரும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வர்றாரு விஸ்வாமித்திரர் வந்து ஆசிரமத்துக்கு, வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு வர்றாரு. அப்போ அங்கே 6 காய்கறிகள் மட்டும் சேர்த்து சமைக்கப்பட்ட உணவு இருந்தது. நான் உங்ககிட்ட 1000 காய்கறிகளில் சமைச்ச உணவு தானே சாப்பிடுவேன்னு சொன்னேன், வெறும் 6 காய்கறிகள் இருக்கே அப்படின்னு கேட்டப்ப வசிஷ்டர் வந்து சொல்கிறாரு, இந்த 6 காய்கறிகளும் 1000 காய்களுக்கு சமம், அதனால் எப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த காய்கறிகளை விளக்கத்தை கொடுத்தாரு.
புடலங்காயை தான் பித்ருலோக காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பித்ருக்கள் வந்து இந்த புடலை செடி இருக்கு இல்லையா, அதோட நிழல்ல தான் இளைப்பாறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால புடலங்காய் மெயின்.
இதில் புடலங்காய் அப்படிங்கிறது 200 காய்கறிகளுக்கு சமம். அடுத்தது பூசணிக்காய் அப்படிங்கிறது 200 காய்கறிகளுக்கு சமம். வாழைக்காய் அது ஒரு 200 காய்கறிகளுக்கு சமம். அடுத்தது நமக்கு அரிதாக கிடைக்கக்கூடிய காயான பலாக்காய், அந்த பலாக்காய் 100 காய்கறிகளுக்கு சமம். அடுத்தது பெரண்டை, பெரண்டை ஒரு 100 காய்கறிகளுக்கு சமம். அடுத்தது பாகற்காய், பாகற்காய் வந்து ஒரு 100 காய்கறிகளுக்கு சமம். இந்த 6 காய்கறிகளில் நீங்கள் நினைப்பீங்க பாகற்காயை சேர்க்கக்கூடாது, விரத நாளில் போய் பாகற்காய் சேர்க்கலாமா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக கிடையாது. பாகற்காய் மிக மெயினாக நம்ம இந்த அமாவாசை நாட்களில், விரத நாட்களில் மட்டும் சேர்க்கலாம். அதனால் நாமளும் இந்த 6 காய்கறிகளையும் நம்ம அமாவாசை நாளில் சேர்ப்போம்.